என் பேர் பாலமுருகன். என்னோடய சொந்த ஊர் கரூர். கரூரில் முதல் முறையாக நாங்கள் வந்து ஆயுர்வேத கண்காட்சி முகாம், நாங்கள் இலவச கண்காட்சி முகாம் போட்டிருக்கோம். மக்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கணுங்கிறக்காக. இப்படி ஒரு வைத்தியம் இருக்குது, ஆனால் எல்லாருமே கேரளாவில் மட்டும்தான் இது கிடைக்குன்னு சொல்லி அங்கே போய் வைத்தியம் பார்த்துட்ருக்காங்க. இப்படி நாங்கள் ஒன்று பண்ணுறோங்கிறத கரூரில் ஒரு பதினாறு பதினேழு டாக்டர் இருக்காங்க. அதனால் முதல் முறையாக நாங்கள் வந்து மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா லீச் தெரப்பின்னு சொல்லுவாங்க. இந்த லீச் தெரப்பி இது பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயினுக்காக பண்ணுறது. பஸ் கண்டக்டர்ஸு, அதிக நேரம் நிற்கிறவங்க, அதிக நேரம் உட்கார்றவங்க, அவங்களுக்கெல்லாம் காலில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக நரம்பு ஓடும். அவங்களாம் நைட் ஆனால் கால் வலி வரும். அந்த பிரச்சனை வராமல் இருக்குன்னா அந்த லீச்சை வந்து அந்த புண்ணு மேலே வச்சுட்டாங்கன்னா, நரம்பு மேலே வச்சோன்னா அந்த இது க்யூர் ஆயிரும், ஒரே நாளில் சரியாயிடும். ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இது வந்து கப் தெரப்பி, இந்த இது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வலி வீக்கம் இந்த மாதிரி இருந்தால் அதுவும் சரியாயிடும். அப்புறம் பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்டுன்னு இருக்குங்க சார். அந்த பஞ்சகர்மாங்கிறது இந்த சைட்டில் இருக்குது. பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் சார். அதாவது தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க, ரொம்ப கோவப்படுறவங்க, அப்புறம் சளி பிடிச்சி சைனஸ் கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அவசியம் வந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிங்க. நாங்கள் வந்து கரூர் தெற்கு தெருவில் வந்து மகாலட்சுமி ayurveda கிளினிக்னு வச்சுருக்கோம். அவசியம் வந்து நீங்கள் பயன்பெறணும்னு நான் வேண்டி விரும்பி இந்த இதன் வாயிலாக, அதாவது இன்றைக்கி நாங்கள் Ayush டிவி மூலியமாக Ayush TV Tamil அவசியம் போய் பாருங்கள். அதில் அந்த நிகழ்ச்சியை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். எல்லாருமே இன்னும் நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்காங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. Ayush டிவிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.